வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. பருவமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக தமிழகத்தில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய இன்னும் ஒரு 7 முதல் 10 நாட்களுக்கு அப்புறம் பருவக்காற்று பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை நோக்கி வீச ஆரம்பிச்சிடும். அந்த காற்றுடைய திசை மாற்றங்கள் நிறைய ஏற்பட போகுது. தாழ்வு பகுதிகளும் உருவாக போகுது. மொத்தம் நமக்கு 5 தாழ்வு பகுதிகள் உருவாகும். அதுல 2 புயல் சின்னங்கள், 3 வலுவான தாழ்வு பகுதிகள், அதாவது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. ஆகவே எத்தனை நாட்கள் இந்த பருவமழை இருக்கும் அப்படின்னா அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழையானது தமிழ்நாட்டில் இருக்கும். அதனால இந்த அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் ஜனவரி 20ஆம் தேதி வரை தொடர்ந்து மழை வாய்ப்புகள் தமிழகத்தில் எதிர்பார்க்க முடியும். நல்ல ஒரு தீவிர மழை வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அடுத்த ஆண்டிலும் நல்ல ஒரு பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களிலும் பரவலாக கனமழையானது தொடர்ந்து தீவிரமடைய தான் போகிறது. அதனால மழை இருக்காது, மழை வராது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஓரிரு நாட்கள் நமக்கு பகல் நேரங்கள்ல லேசான வெயில் வந்தாலும் நிச்சயம் நமக்கு மழை பொழிவு கிடைக்கும். இந்த பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே போதுமான அளவுக்கு மழை பொழிவு நமக்கு உறுதியா பதிவாயிரும். ஏன்னா நமக்கு இப்பவே பாருங்க, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்ல 10 சென்டிமீட்டர் மழை பதிவாகிட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல 10 சென்டிமீட்டர் மற்றும் அதற்கு மேலாகவே மழை பதிவாகிட்டு இருக்கு. உள் மாவட்டங்கள், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற இடங்கள் நல்ல மழை பொழிவு, அதிக மழை பொழிவு பதிவாயிட்டு இருக்கு. அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போதுமான அளவுக்கு எல்லா மாவட்டத்திலும் மழை பொழிவு தீவிரமாகிடும் அப்படின்னு. சரி, இன்னைக்கு மழை வருமா, எந்தெந்த மாவட்டத்துல இன்னைக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து சேல் போயிட்டு இருக்கு. பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ல நம்ம சேனல் மூலியமா வாங்குறவங்களுக்கும் சிறந்த சலுகைகள் இருக்கு. அதனால மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வீட்டிற்கு தேவையான எல்லா பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நெருங்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் கனமழையானது ரொம்ப தீவிரமாக வெளுத்து வாங்கிட்டு இருக்குங்க. ஏன்னா பொதுவா பருவமழை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தானே மழை அதிகமா வரும். இது என்ன, நமக்கு இன்னும் பருவமழையே தொடங்கல, அதுக்குள்ள இவ்வளவு மழை பதிவாகிட்டு இருக்குன்னு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். திண்டுக்கல் மாவட்டத்துல பாருங்க 11 சென்டிமீட்டர் மழை பொழிவு, திருவண்ணாமலை மாவட்டத்துல 10 சென்டிமீட்டர் போல மழை பொழிவுகள் பதிவாகிட்டு இருக்கு. மதுரை போன்ற மாவட்டங்கள், திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை என பல்வேறு பகுதிகள் தென் மாவட்டத்திலும் பலத்த மழை பொழிவு. அதாவது குறுகிய நேரத்தில் அதிக மழை, அதுதான் நம்ம திருப்பி சொல்றோம். கொஞ்ச நேரம் தாங்க மழை வர்றது, ஆனா அதிக மழை பொழிவு பதிவாகிட்டு போகுது. கனமழையும் கொட்டி தீர்த்துட்டு போகிறது நம்ம பார்க்கிறோம். இனி வரும் நாட்களிலும் பலத்த மழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை நெருங்கி வரும் இந்த சூழ்நிலையில் கனமழையும் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். தமிழகத்தில் நாளுக்கு நாள் படிப்படியாக பல்வேறு மாவட்டங்கள்ல மழை தீவிரமா இருக்கும். தென் மாவட்டத்துக்கு தாங்க மழையே வரமாட்டேங்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. நல்ல மழை பொழிவு ரொம்ப ரொம்ப தீவிரமா நமக்கு பதிவாகிடுச்சு. சனிக்கிழமை நேற்றைய தினங்கள்ல நம்ம பார்த்தோம். தென் மாவட்ட பகுதிகள் மாலை இரவுல நல்ல மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. நம்ம என்ன அறிவிப்புகள்ல கொடுத்தோமோ அதுதாங்க நமக்கு வந்து மழை பொழிவும் தீவிரமாகிட்டு இருக்கு. இதுவரைக்கும் சரிவர மழை இல்லாத இடங்களிலும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம் நல்ல மழை பொழிவு. நேற்றைக்கெல்லாம் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நல்ல மழை கிடைச்சது. திருநெல்வேலி மாவட்டத்துல மாலையில் தொடங்கிய மழை பொழிவு இரவு நேரங்கள் வரைக்கும் தென் மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல நீடித்ததை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இதே போலவே நமக்கு மழை வாய்ப்புகள் அடுத்து வரும் நாட்களிலும் எதிர்பாருங்க. ஆகவே இதுவரைக்கும் சரிவர மழை இல்லாம நீண்ட நாட்கள் மழை பெய்யாம இருந்த பகுதியெல்லாம் நிச்சயமாக மழை பெய்ய ஆரம்பிக்கும். வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்கும் அப்படிங்கிறது பல கேள்விகள் தொடர்ந்து கேட்டிருந்தாங்க. சில பேர் வந்து செப்டம்பர் 25ன்னு சொல்றாங்க ப்ரோ, சில பேர் அதாவது அக்டோபர் மாதம் 25ன்னு சொல்றாங்க, சில பேர் வந்து அக்டோபர் 20ன்னு சொல்றாங்க. எந்த தேதியில் சரியாக அந்த காற்று திசை மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பலரும் கேட்டிருந்தீங்க. அக்டோபர்ல பொறுத்த வரைக்கும் எப்பொழுது வடகிழக்கு பருவமழை தொடங்கும் அப்படின்னா சரியாக 18ஆம் தேதி அன்று அந்த காற்றுடைய திசை முழுமையாக, அரைகுறையாக அல்ல, முழுமையாக வங்கக்கடல் பகுதியிலிருந்து தமிழகத்தை நோக்கி வீசுவதற்கான வாய்ப்பு, வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது வீச ஆரம்பிச்சிடும் அக்டோபர் 18ல இருந்து. அதுக்கப்புறமா வீச தொடங்கிய பிறகு ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது அக்டோபர் 18க்கு மேல வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகி அக்டோபர் 23ல இருந்து 31 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல பரவலாக மழையாக, அதாவது புயலாக இல்ல மழையாக வந்து நமக்கு பதிவாகும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள் வெயில் இருக்கும். நவம்பர் முதல் வாரத்துல கொஞ்சம் வெயில் காணப்பட்டு அதன் பிறகு ஒரு சூறாவளி ஒன்று வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தீவிர புயல் அப்படிங்கிறது ஒன்று உருவாகும் நவம்பர் 2வது வாரங்கள்ல. அதனால் அடுத்து ஒன்றன் பின் ஒன்றாக வலுவான தாழ்வு பகுதிகள் நவம்பர் மாதத்துல உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலைகள் இருக்கிறதுனால தொடர்ந்து எச்சரிக்கையாக இருங்க. எது எப்படி இருந்தாலும் அக்டோபர் 18ல இருந்து நிச்சயமாக நம்ம சொல்றோம், வங்கக்கடல்ல இருந்து நேரடியாக வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது வீச தொடங்கிரும். அக்டோபர் இறுதியில் மிக கனமழையானது வெளுத்து வாங்கிரும். அக்டோபர் இறுதி நாட்கள்ல மிக கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக வெளுத்து வாங்கும். தமிழகத்தில் காலை மற்றும் பகல் நேரங்களில் மட்டுமே நமக்கு மழை இருக்காது. அதனால எப்போ நமக்கு மழை இருக்காதுங்கிறதையும் சொல்லிடணும். மழை வர்றதை மட்டும் நம்ம சொல்லக்கூடாது, எப்போல்லாம் மழை பெய்யாது அப்படிங்கிற தகவலையும் நம்ம சொல்லிடணும். காலை 9 மணி முதல் சரியாக நமக்கு பகல் நேரங்கள் அந்த 3 மணி வரைக்கும் மழை பொழிவு இருக்க போறது கிடையாது. மாலை 4 மணிலிருந்து இரவு நள்ளிரவு வரைக்கும் கணிசமாக தென் மாவட்டங்களில் முதற்கட்டமாக மழை ஆரம்பித்து அதுக்கப்புறம் உள் மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் நிச்சயமாக அதிகரிக்கும். தமிழகத்தில் காலை மற்றும் பகல் நேரங்களில் மட்டுமே மழை இருக்காது. ஆனால் மற்றபடி இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் மழை தீவிரம் நிச்சயமாக இருக்கும் நண்பர்களே. அதனால உஷாராக இருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. வட தமிழகம் மற்றும் தென் தமிழகத்திலும் அடுத்தடுத்த நாட்களில் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழையும் தீவிரமாகும். ஒரு சில இடத்துல கனமழையாக பெய்தாலும் ஒரு சில இடத்துல பலத்த மழை வாய்ப்புகளும் நிச்சயமாக பதிவாகிறோம். வட தமிழகம் மற்றும் தென் தமிழகம் முழுவதும் தொடர் கனமழையானது இனி வரும் நாட்கள்ல உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். மழை எங்கெல்லாம் நமக்கு பதிவாகாம இருக்கோ அல்லது பெய்யாம இருக்கிறதோ நிச்சயமா அந்த பகுதிகளிலும் கனமழையானது மிக தீவிரமாக வெளுத்து வாங்கிறோம். ஆகவே ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து தொடர்ந்து நம்ம வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. பாருங்க, ஆந்திர மாநிலத்துல தெலுங்கானா, அசாம், ஒரிசா, மேற்கு வங்கம் இங்கெல்லாம் வந்து அதி கனமழை ரெட் அலர்ட் வரைக்கும் பதிவாகிருச்சு. இன்னும் தமிழ்நாடு மட்டும்தான் பாக்கி இருக்கு அதி கனமழை பதிவாகிறது. அதுவும் நம்ம நாட்கள் நெருங்கியாச்சு அப்படிங்கிறதுனால வரும் நாட்கள்ல நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு. ஏன்னா வங்கக்கடல்ல ஒரு தாழ்வு பகுதி உருவாகி ஆந்திர பகுதிகளுக்கு போனதை பார்த்தோம். அதே மாதிரி அரபிக்கடல்ல தாழ்வு பகுதிகள் உருவாகி தொடர்ந்து அங்கே சக்தி புயல் போன்ற புயல் சின்னங்கள் மிரட்டி கொண்டிருந்தது. தமிழ்நாட்டிற்கு என்ன புயல் வரும் அப்படிங்கிறதையும் இனி வரும் நாட்கள்ல கண்டிப்பா நம்ம பார்த்துடலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வடகிழக்கு பருவமழையில நமக்கு டிசம்பர் மாதங்களிலும் அதிக மழை இருக்கும். ஜனவரி பொங்கல் நாட்கள் வரைக்கும் நமக்கு மழை இருக்கு. அடுத்த வருஷம் பொங்கல் நாட்கள் வரைக்கும் தொடர் மழை வாய்ப்பாக எதிர்பார்க்க முடியும். இன்றைக்கு இரவு நேரத்துல மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். இரவு நள்ளிரவில் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டத்துல பரவலான நல்ல மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். மறக்காம கையில கொடை எடுத்துக்கோங்க. ஏன்னா இனி வரும் நாட்கள் மழை காலங்கள், அடுத்து வரும் நாட்கள் மழை பொழிவாக தான் இருக்கும். அதனால மழையே வராதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. சில சமயங்கள்ல மழை வருவதற்கான அறிகுறிகளை தென்படாம இருந்தாலும் நிச்சயமாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். மழை எங்கெல்லாம் நமக்கு பெய்யாமல் இருக்கிறதோ அந்தந்த பகுதிகளில் கண்டிப்பா நமக்கு மழையும் பதிவாகிறோம். நீங்க நண்பர்களை மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.